சென்னையில் 15 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பெய்தால் சிக்கல் தான் அப்படின்னு சொல்லிட்டு மேயர் பிரியா அவர்கள் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கார். ஓப்பனா சொல்லிட்டாங்க, இவ்வளவுதான், இதுக்கு மேல என்ன அப்படிங்கிற மாதிரி. சென்னை வந்து ஒரு திட்டமிடப்படாத நகரம். இங்கு நிறைய கால்வாய்கள் உள்ளன, நீர்நிலைகள் பொதுமக்கள் வந்து ஆக்கிரமித்திருக்கிறார்கள் நீர்நிலைகளை. அதனால 15 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெஞ்சா உடனே மழை நீர் வெளியேறும் சூழல் இங்க இருக்கு. இப்ப மிக்ஜாம் புயல் மாதிரி 40 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெஞ்சா நீர் வெளியேறது கடினம். அப்படிலாம் இருந்தா அப்பெல்லாம் நம்ம மோட்டர் பம்பு இதெல்லாம் வச்சுதான் வெளியேற்ற வேண்டியிருக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை இன்னைக்கு கொடுத்திருக்கிறார்.
அதாவது முன்னாடியே சொல்லியாச்சு என்ன அப்படின்னு சொன்னா, யாரு என்ன கேட்டாலும் ரோட்ல தண்ணி தங்கி தாங்க இருக்கும், ஒண்ணும் கிடையாது. அந்த ஆழ்வார்பேட்டை தெருவுன்னு ஒண்ணு இருக்கு. அதுக்கு ஒரு 2 நாள் முன்னாடி அந்த தெருவுல நான் போனேன். இப்பெல்லாம் 14 சென்டிமீட்டர் ஒன்றும் மழை ஒன்றும் பெய்யல. அது மேல சென்டர்ல இன்னும் இருக்கு. நான் நினைக்கிறேன் அது வந்து நாகநாதன் பையன், அவர் ரொம்ப பகுத்தறிவு பேசக்கூடியவர், அவருக்குள்ள தொகுதிக்குள்ளதான் வருதா என்ன, இந்த ஆயிரம் விளக்குக்குள்ளதான் வரும்னு நினைக்கிறேன்.
எழிலன் எழிலன்
ஏழில அந்த ஆள் பேரு, அவருக்குள்ள தொகுதியில தான் வரும்னு நினைக்கிறேன். தெரியல எனக்கு சரியா தெரியாம என்னால சொல்ல முடியாது. இல்லைன்னா இன்னொரு திமுக காரன் தொகுதியில வரப்போகுது.
அவ்வளவுதான்.
அதுவும் சென்டர் ஆஃப் சிட்டியில இருக்கு. அந்த ரோட்ல வந்து மனிதன் நடக்க கூட முடியாது, அந்த அளவு ரோடம் மட்டும் ஜகதியா இருந்தது. கிட்டத்தட்ட எல்லா தெருக்களும் அந்த லட்சணத்துலதான் இருக்கு. ரெண்டாவது என்னன்னா, முன்னாடி போன மழை வரும்போது இதே மாதிரி எல்லாம் 90% வேலை முடிந்து விட்டது, 95% வேலை முடிந்து விட்டது, 4000 சொச்சம் கோடி ரூபாய் செலவு பண்ணிவிட்டோம். அப்புறம் வந்து ரைமிங்ல ட்ரெயின் ஆயாச்சுன்னா ரெயின் நின்னா ட்ரெயின் ஆகணும், இதெல்லாம் நம்ம வந்து போன மழையிலேயே பேசினோம்.
பார்த்துட்டோம்.
அதுக்கப்புறம் ஒரு முதலை வேற வந்தது அந்த மழை தண்ணியில.
ஆமா,
அது கூச்சம் உள்ள முதலையா அப்படின்னு சொல்லி ஒரு ஐஏஎஸ் ஆபீசரை விட்டு ஆய்வெல்லாம் கூட நடத்தினாங்க. எனக்கு அப்பவே ஒரு டவுட் வந்தது, இதே மாதிரியே இந்த கூவத்தை சரி பண்றேன்னு சொல்லி அதை பாதியில நிறுத்தினார் கருணாநிதி. என்னடான்னா கூவத்துல முதல்ல வந்துருச்சுன்னு சொல்லி. அடுத்து அன்னைக்கு உள்ள ஆட்களுக்கு இந்த விவரம் இல்லை கேள்வி கேட்கறதுக்கு கூட. அப்படி மோசமான தண்ணியில எங்கெங்க முதல்ல வரும், முதல்ல ஓரளவு ஃப்ரெஷ் வாட்டர்ல தானே இருக்கும் அப்படின்னு அன்னைக்கு யாரும் கேட்கல கருணாநிதிய. சோ அப்ப அந்த முதல்ல போட்ட குட்டி இவ்வளவு நாள் கோபாலபுரத்தில் எங்கேயாவது ஒளிஞ்சிருந்து அப்புறம் வெளியில வந்ததா, இந்த சந்தேகம் கூட நமக்கு அப்பவே வந்தது. அதனால இது ஒரு அனிமல்ஸ் பிளேம் பண்றதுங்கிறது திமுகவுக்கு ரொம்ப முன்னாடி சாக்கு எலி தின்னுடுச்சு, கரையான் சாப்பிட்டுருச்சு, கரண்ட் இல்லாட்டா அணில் கடிச்சிருச்சு. சோ அதனால இது வந்து ஒரு அனிமல் கிங்டமே வந்து திமுக கிட்ட தான் மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கு. இப்ப இதுல இன்னொரு விஷயம் என்ன கவனிக்கணும், சரி அப்ப போன இதுல 2000 சொச்சம் கோடி, அதுக்கப்புறம் என்ன சொன்னீங்க, இல்ல இவ்வளவுதான் நாங்க செலவு பண்ணோம், சரி அப்புறம் பாக்கி ரூபாயை செலவு பண்ணிட்டு இல்லை, அப்ப அதுக்கு ஒரு ரிசல்ட்னு ஒண்ணு இருக்கணும்ல. அது எவ்வளவு பெரிய மழையானாலும் தாங்கும், போன தடவையே சொன்னீங்களா இல்லையா? அதுக்கப்புறம் என்னடான்னா அந்த 5% வேலை தான் பாக்கி இருக்குன்னு நீங்க. சரி அதெல்லாம் தண்ணியில போனதுக்கு அப்புறம் அப்ப பாக்கி உள்ளதுல இப்ப இந்த வருஷம் பிரச்சனை வரக்கூடாது இல்ல, வரக்கூடாது இல்ல.
நிச்சயமாக வரக்கூடாது.
ஏன் சரி அப்படின்னா நீங்க ஒழுங்கா அந்த காவாயெல்லாம் நீங்க சுத்தப்படுத்தியாச்சுன்னா தண்ணி தேங்கக்கூடிய வராது. அப்ப அது இதுவரை ஒழுங்காக செய்யப்படவில்லை அப்படின்னா கார்பரேஷன் சரியா வேலை செய்யலைன்னு தானே அர்த்தம்.
நிச்சயமா.
அப்ப அதுக்கு இந்த மேயர் தானே பொறுப்படுத்தாகணும். அதனால என்ன நீங்க முன்னாடியே அவர் சொல்லிட்டாங்க, இந்த தடவை மழை வந்து மெட்ராஸ் தண்ணியில முங்க போகுது. இவ்வளவு நாள் என்னன்னா மிருகங்கள் மேல எல்லாம் குற்றம் சொல்லி கொண்டிருந்தவர்கள் இப்ப டைரக்டா வருண பகவான் மேல நீ 15 சென்டிமீட்டருக்கு மேல நீ பெஞ்சாச்சுன்னா நீ தான் குற்றவாளி. அதனால முதல்ல எறும்பு, கரையான், அணில் இதெல்லாம் இப்ப போய் இப்ப என்ன அப்படின்னா, இப்ப சீமா மரத்திட்ட போய் பேச போற அப்படி, மாடை கூட்டி வச்சு பேச போற அப்படி, இன்னும் அடுத்து தண்ணியில போய் பேச போகக்கூடாதுன்னு கிளம்பிட்டாங்க.
தண்ணியில வச்சு பேசுறது
இதுக்கு ஒரு நியாயம் இருக்கும். ஏன்னா இப்படி திமுக காரன் இந்த மாதிரி அதுக்கு மேல நீங்க வந்து பழிபாவம் சொல்லும் போது இப்ப அதுக்கும் ஒரு ஆள் வேண்டாமா பேசுறதுக்கு?
கரெக்டு தான்.
அதனால இப்ப தமிழ்நாட்டுல நம்ம மக்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, மரத்தை வச்சு பஞ்சாயத்து பண்றது, மிருகத்தை வச்சு பஞ்சாயத்து பண்றது, மழையை வச்சு தண்ணியை வச்சு பஞ்சாயத்து பண்றது, இந்த மாதிரி ஒரு கோமாளி கூட்டத்துக்குள்ள நம்ம தவிச்சுக்கிட்டு இருக்கோம். இதுதான் உண்மை. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, நீர்வழி தடங்களை எல்லாம் மக்கள் ஆக்கிரமித்து விட்டார்கள். அப்ப அவங்க எல்லாம் அயோக்கியர்கள் தானே சொல்ல வர்றியே. அப்ப இந்த அயோக்கியத்தனத்துக்கு முதல்ல சட்டம் கொடுத்ததே இந்த கருணாநிதி தானே. முன்னாடி எப்படின்னா ஒரு இடத்துல 10 வருஷத்துக்கு மேல வாட்டர் ஸ்டாக்னேட் ஆகாம இருந்தா தான் அதுக்கு பட்டா போட முடியும். அதை 5 வருஷமாக்கி 3 வருஷமாக்கி குறைச்சு கொண்டு வந்தது கருணாநிதி. இதை ஒரு பெரிய சாதனையாக சொன்னதும் இந்த கருணாநிதி. அப்ப இன்று சென்னையில இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம் கருணாநிதி தானே ஓப்பன் சொல்லுது இந்த அம்மா. அதானே இதுக்கு காரணம். சென்னை அன்பிளான்டு சிட்டி,
யாரு காரணம் அதுக்கு?
அதுக்கு யாரு காரணம்? யாரு வந்து 3 வருஷத்துக்குள்ள பட்டாவை போட்டு அங்க போட சொன்னது? அத வள்ளுவர் கோட்டத்துல இருந்து இங்க வர சொல்லி ரெக்கார்டுகள்ல இருக்கு. சேத்துப்பட்டுல ஆரம்பிச்சு இந்த பக்கம் அடையாறு கிட்ட வர சைதாப்பேட்டை வர ஒரு பெரிய ஏரி இருந்துதான். காலங்காலமாக அந்த ஏரியா ஒவ்வொன்றா அடைக்கப்பட்டு அடைக்கப்பட்டு வந்தாதான் நீங்க இன்னைக்கும் பாத்தீங்கன்னா இந்த வள்ளுவர் கோட்டத்துக்கிட்ட மிச்சம் இருந்த குளத்துலதான் இவங்க இந்த வள்ளுவர் கோட்டம் அந்த இதெல்லாம் கட்டினாங்க. இப்போ அங்க பார்த்தாச்சுன்னா லேக்குங்கக்கூடிய பேர்ல ஒரு ரோடு இருக்கும். இந்த மாம்பழத்துல பாத்தீங்கன்னா ஒரு லேக் வியூ ரோடுன்னு இருக்கும்.
இருக்கு.
இதெல்லாம் அந்த பெரிய ஏரியோட பாக்கி பாக்கி இருந்த மிச்சங்கள். அந்த மிச்சங்களையும் ஜோலியை முடிச்சாச்சு. பண்ணுனது யாரு? யார் இந்த சட்டத்தை கொண்டு வந்தது? அப்போ சென்னை அன்பிளான்ட் ஆக்கினது அந்த திமுக கூட்டம். நீர்வழி மூலத்தை அடைப்பதற்காக சட்டம் கொண்டு வந்தது கருணாநிதி. இப்ப இது அவ்வளவு தவறையும் செய்து போட்டு மக்கள் இப்படியெல்லாம் செய்து விட்டார்களே, அதனால மழை இதுக்கு மேல வந்தா எப்படி தாங்கும்? அப்ப செய்த அக்யூஸ்ட் கருணாநிதினு சொல்லுங்க. கருணாநிதியின் மோசமான பிளானிங், கருணாநிதியின் மோசமான சட்ட முன்வடிவுகள், கருணாநிதி இயற்றிய மோசமான இந்த மாதிரியான சட்டங்களால் இன்று சென்னை தவிக்கிறது, மேயர் பிரியா விளக்கம். இப்படின்னா headlines போடணும், நியாயத்துக்கு அப்படித்தானே போடணும்.
கண்டிப்பா.
இதுக்கிடையில நீர்நிலையில் இருக்கக்கூடிய கோவில்களை எல்லாம் அகற்றுவாங்க. அங்க ஒரு சர்ச் இருந்தது, அதை ஒரு வயல் எடுக்க போகல. அப்ப எல்லாருக்கும் என்விரான்மெண்ட் எல்லாம் பத்தி அப்படியே வேகமா ஞாபகம் வரும். அதனால இது என்ன அப்படின்னு சொன்னா, சென்னை மக்கள் தெளிவாக, சென்னையில தமிழ்நாடு முழுக்க இருக்கிற மக்கள் தெளிவாக இருந்து கொள்ளுங்கள். மழை வந்தாச்சுன்னா நம்ம க்ளோஸ், நம்மெல்லாம் அம்பேல். காரணம் என்னன்னா மழை அதிகமாக பொய்து விட்டது அப்படின்னு சொல்லி நாளைக்கு ஒரு அறிக்கை வரப்போகுது. ஏன்னா போன மழை வரும்போது இப்படித்தான் என்ன பண்ணாங்க, இவ்வளவு தூரம் மழை அதிகமாக விட்டது அந்த ஜெயலலிதா ஆட்சியும் விட அப்படின்னாங்க. உடனே மக்கள் ஒரு ஆதாரத்தை எடுத்து போட்டாங்க, ஏன் ரெண்டும் ஒரே அளவு தானப்பா இருக்கு அப்படின்னு. ஏன்னா ஏற்கனவே இந்த மாதிரி மழைக்கு மேல போன வெள்ளத்திலேயே வந்து பழிய போட்டாச்சு. அதனால இது வந்து என்னன்னா நாங்க பழி போட போறோம்னு முன்னறிவிப்பு அறிவிச்சாச்சு. அதனால நீ எங்கேயாவது தண்ணி கட்டி இருக்கு, நீ அதை செய்துட்டே இதை செய்துட்டே நீங்க யாரும் மீம்ஸ் போட்டுறாதீங்க, போடணும் நீங்க மழையை பார்த்து போடுங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்லியிருக்கு. பேட்டி கொடுக்கும் அந்த வீடியோ நீங்க பாத்தீங்களா? நான் வீடியோ பார்க்கல, பக்கத்துல சேகர் பாபு இருந்தாரான்னு தெரியல,
நானும் வீடியோ பார்க்கல. நம்ம கூட இருந்திருக்கார் சேகர் பாபு தான் இருந்ததாக சொல்றாங்க.
இருந்திருக்கார்ல.
ஆமா.
ஸோ அப்ப அவர் அடிச்சு விடுன்னு சொல்லி இப்ப இருக்கும். அந்த அம்மா வழக்கம் போல அடிச்சு விட்டுருச்சு அது. ஆனா தமிழ்நாட்டுல அதெல்லாம் பத்தி கவலைப்படாங்க. அப்புறம் அந்த அம்மா என்ன சொல்லும், 15% மழைக்கு அதிகம். சரி, அப்புறம் எலெக்ஷன் கிட்ட வந்த உடனே யாருக்கெல்லாம் அந்த உதவித்தொகை இல்லையோ கூட 1000 கொடு. எலெக்ஷனுக்கு முன்னாடி தான் பொங்கல் வருது, ஸோ பொங்கலுக்கு ஏதாவது ஒரு பரிசை கொடு, வாங்கி காசு வாங்கிட்டு ஓட்டு போடக்கூடிய கூட்டம் இப்படி தானே இருக்கும். அதனாலதான் சொன்ன இந்த கூட்டங்களை மாதிரி மட்டமான கூட்டங்கள் கிடையாதுன்னு கூட வெள்ளிக்கிழமையோ சனிக்கிழமையோ அவர் பேர் என்ன, அந்த பாட்டு எழுதுவார், அந்த காசு வாங்கிட்டு அவர் பேர் என்ன, இல்ல இந்த காசு வாங்கிட்டு ஒருத்தர் சினிமா பாட்டுலாம் எழுதுவாரு, வைரமுத்து, வைரமுத்து இந்த காசுக்கு கூவுறவரு, அவரு வேற அன்னைக்கு வந்து சொல்லிவிட்டார், இந்த மக்கள்லாம் வந்து இலவசங்களை வேண்டாம் என்று என்று சொல்கிறார்களோ அன்னைக்கு தான் நமக்கு வரும்னு.
கோவன் வைரமுத்து.
அன்னைக்கு இது அவ்வளோத்தையும் கெடுத்து குட்டிச்சோராக்குனது திமுக காரன். நீ பாருங்க, அன்னைக்கு அடுத்தவன் சொத்துக்கு ஆசைப்பட்டு நீர்நிலைகளை அடைத்ததெல்லாம் கருணாநிதி. இன்று மழைக்கு காரணம் கருணாநிதி. இப்ப அவர் கவிதை எழுதணுமா எழுத வேண்டாமா?
நிச்சயமாக
எழுதணும்ல நியாயத்துக்கு. அவர் எழுத மாட்டார். ஏன்னா உடனே இப்ப அவரை கூப்பிட்டு ஏதாவது பார்த்து கொடுத்துருவாங்க. அதனால அவர் அதுக்கு வேற ஏதாவது ஒரு விளக்கத்தை சொல்லிடுவாரு. அதனால வருமுன் காப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னு சொன்னா, உங்களை நீங்கள் அழியப் போகிறீர்கள் என்ற எச்சரிக்கையை நாங்கள் மழையின் வாயிலாக உங்களுக்கு கொடுக்கிறோம் அப்படின்னு இன்னைக்கு இந்த மேயரம்மா சொல்லிடுச்சு.
காத்து
அதனால நாம் எல்லாம் அந்த நான் இதுக்கு முந்தின நியூஸ்ல சொல்லும் போது சொன்னேன், அவன் ஒரு கவிதை எழுதியிருந்தான், நாங்கெல்லாம் போருக்கு சொல்லும் போது கையில வந்து புணத்துக்கு மேல போடக்கூடிய துணியை கையில எடுத்துட்டு போறோம்னு அந்த பாகிஸ்தான்காரன் எழுதுனான்னு முந்தின செய்தியில சொன்னேன். அந்த மாதிரி இப்பவுமே சொல்லிடுச்சு, மழை வருது, அதனால நீங்கெல்லாம் எப்பவுமே வேற இடங்களுக்கு ஓடிப்புடுங்க, ரோடெல்லாம் அப்படித்தான் இருக்க போகுது, உங்க வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வரப்போகுது, அதுக்கு காரணம் எல்லாம் மழையே அப்படின்னு முன்னக்கூட்டியே நமக்கு வந்து ஆமா தகவல் கொடுத்துருச்சு. அதனால மந்திரி கழகு வரும் பொருள் உரைத்தல், இது வெற்றி வேற்கையில இருக்கு. இப்ப நான் புரிஞ்ச நம்ம மேயருக்கு அழகு வரும் ஆபத்தை உணர்த்துதல், ஆனால் அந்த ஆபத்து எங்களால் தான் வந்தது என்பதை மறைக்க மழையின் மீது பழியை போடுதல். எப்படி ஒரு நிர்வாகம்! வெற்றி வேற்கை எழுதினா அதிவீர பாண்டியனு கூட இந்த அறிவு தோன்றி இருக்காது. இப்படிப்பட்ட ஆளுகள் எல்லாம் திராவிடம் வளர்த்திருக்கு. ஆனா இந்த மாதிரி வெற்றி வேற்கை எழுதினவங்க இன்னைக்கு வந்து எழுதணும், அன்னைக்கு எழுதி எந்த பிரயோஜனமும் இல்லை. இதுதான் திராவிட மாடல்.